கதையின் தொடர்ச்சி. முப்பத்தி ஏழாம் அத்தியாயம். சத்ருக்னன் பீதி. சக்கரவர்த்தியிடம் சேனாதிபதி கூறிய வண்ணமே அன்று சூரியன் அஸ்தமித்த ஒரு முகூர்த்த நேரத்திற்கெல்லாம் யுத்த பேரிகை முழங்கியது. வாதாபி கோட்டையை சுற்றி நாற்புறமும் சூழ்ந்திருந்த பல்லவ வீரரின் மகா சைன்யம் இடம்பெயர்ந்து கோட்டை மதிலை நோக்கி முன்னேறத் தொடங்கியது. காற்றில் அசைந்தாடும் கொடிகளாகிய அலைகளோடு கூடிய அந்த சேனா சமுத்திரமானது வாதாபி கோட்டையை மூழ்கடிக்கும் நோக்கத்துடன் பொங்கி முன்னேறுவது போல காணப்பட்டது. பல்லவ சைன்யத்தின் யானைப்படை நாலு கோட்டை வாசல்களையும் நோக்கி சென்ற காட்சி கருங்குன்றங்கள் இடம்பெயர்ந்து செல்லும் காட்சியை ஒத்திருந்தது. இந்த சந்தர்ப்பத்திற்காகவே வெகு நாட்களாக பயிற்சி பெற்று காத்து கொண்டிருந்த பிரம்மாண்டமான யானைகள் துதிக்கைகளில் இரும்பு உலக்கைகளை வைரம் பாய்ந்த மரத்தூண்களையும் தூக்கி கொண்டு அசைந்து அசைந்து சென்ற பொழுது பூமி அதிர்ந்தது. புழுதி படலங்கள் கிளம்பி வானத்தை மறைத்தன. ஒரு லட்சம் வீரர்களுக்கும் பத்தாயிரம் யானைகளுக்கும் சேர்ந்தாற் போல இடம்பெயர்ந்து சென்றதனால் ஏற்பட்ட ஓசை சண்டமாருதம் அடிக்கும் பொழுது மகாசமுத்திரத்தில் உண்டாகும் பெரும் கோஷத்தை ஒத்திருந்தது. சற்று நேரம் வரையிலே அவ்வளவு சைன்யமும் இருட்டிலேயே இடம்பெயர்ந்து சென்றன. திடீரென்று இங்கொன்றும் அங்கொன்றுமாய் தீவர்த்திகளும் தீப்பந்தங்களும் தோன்றலாயின. கொஞ்ச நேரத்திற்கெல்லாம் அவை பத்து, நூறு, ஆயிரம், பதினாறாயிரம் என்ற கணக்கிலே எரிய தொடங்கின. அந்த தீவர்த்திகளின் தீப்பந்தங்களிலும் எழுந்த புகை நாற்புறமும் பரவி சூழ்ந்த ஒரு பயங்கரமான மாயலோக காட்சியை அளித்தது. சேனாதிபதி பரஞ்சோதி தமது கூடாரத்திற்கு வெளியே நாற்புறமும் பார்த்து கொண்டிருந்தார். அவர் அமைதியின்றி அங்கும் இங்கும் நடந்ததையும் சக் கத்தியினால் பூமியை கீறி கோலம் போட்டதையும் பார்த்தால் அவர் யாரையோ எதையோ எதிர்பார்த்து கொண்டிருப்பதாக தோன்றியது. அப்பொழுது சடையனும் இன்னும் நாலு பேரும் வாதாபி கோட்டை வாசலிலிருந்து கணபதியை தூக்கி கொண்டு வந்து சேர்ந்தார்கள். விக்கிரகத்தை கூடாரத்திற்குள்ளே கொண்டு போய் வைக்கும்படி பரஞ்சோதி கட்டளையிட்டார். அவர்கள் பின்னால் பரஞ்சோதியும் உள்ளே சென்று சடையனை பார்த்து, அப்பனே, நீயும் உன்னுடைய ஆட்களும் இங்கேயே இருந்து இந்த கணபதி ராயனை பத்திரமாக பாதுகாக்க வேணும். என்னுடைய மனோரதம் நிறைவேறினால் சிவகாமி தேவிக்கு எந்தவித தீங்கும் நேரிடாமல் வாதாபி கோட்டைக்குள்ளே இருந்து பத்திரமாக கொண்டு வந்து சேர்த்தேயானால் இந்த விநாயக பெருமானை என் கிராமத்திற்கு கொண்டு போய் கோவில் கட்டி வைத்து தினம் மூன்று வேளை பூஜை செய்விப்பதாக வேண்டுதல் செய்து கொண்டிருக்கிறேன் என்றார். மீண்டும் அவர், சடையப்பா, இங்கே இருந்து நீங்கள் இந்த விக்கிரகத்தை காத்து கொண்டிருப்பதனால் வாதாபி கொள்ளையில் உங்களுக்கு பங்கு இல்லாமல் போய்விடும். அதற்கு நான் ஈடு செய்து கொடுக்கிறேன் என்றார். சுவாமி, ஆக்ஞை எப்படியோ அப்படியே நடந்து கொள்கிறோம் என்றான் சடையப்பன். சேனாதிபதி பரஞ்சோதி பின்னர் கணபதியின் விக்கிரகத்தை நோக்கி கை கூப்பிக் கொண்டு கண்களை மூடிய வண்ணம் சிறிது நேரம் பிரார்த்தனை செய்தார். அதே சமயத்தில் வெளியே யாரோ ஓடி வரும் சப்தம் கேட்டது. அடுத்த கணம் சத்ருக்னன் தலைவிரி கோலமாக உள்ளே ஓடி வந்தான். அவனுடைய முகம் பேயடித்தவன் முகம் போல இருந்தது. பரஞ்சோதி அவனை திரும்பி பார்த்து, சத்ருக்னா, இது என்ன கோலம்? ஏன் இப்படி பீதி கொண்டவனைப் போல இருக்கிறாய்? ஏதாவது பெரிய ஆபத்து நேர்ந்ததா? போன காரியத்தில் வெற்றி கிடைக்கவில்லையா என்று கேட்டார். சேனாதிபதி, என் வாழ்க்கையில் எத்தனையோ பயங்கரமான ஆபத்துகளில் சிக்கிக் கொண்டிருக்கிறேன். ஆனால் நேற்றும் இன்றும் எனக்கு ஏற்பட்ட ஆபத்தை போல இதுவரையில் ஏற்பட்டதில்லை என்று சொல்லிவிட்டு பக்கத்திலே நின்றவர்களை பார்த்தான். அந்த குறிப்பை உடனே உணர்ந்த சேனாதிபதி அவர்களை வெளியே போக சொன்னார். அவர்கள் போனவுடன் சத்ருக்னனை பார்த்து, சத்ருக்னா, கோட்டையை தாக்க ஆரம்பித்தாகிவிட்டது. சிறிதும் தாமதிக்க நேரமில்லை. உன்னுடைய கதையை சுருக்கமாக சொல்லி முடி. போன காரியத்தில் வெற்றி அடைந்தாயா இல்லையா? அதை முதலில் சொல் என்றார். சேனாதிபதி, கோட்டைக்கு போகும் ரகசிய சுரங்க வழி இருக்கிறது. அது இருக்கும் இடத்தை கண்டுபிடித்து விட்டேன். ஆனால் அதன் வழியாக கோட்டைக்குள்ளே போவது சுலபமான காரியமில்லை. கோட்டை தாக்குதலாலோ ஆரம்பமாகிவிட்டது. இனி சுரங்க வழியில் போய்தான் என்ன பிரயோஜனம்? எல்லாவற்றிற்கும் தங்களிடம் யோசனை கேட்டுக்கொண்டு போக வந்தேன் என்று சொல்லி பிறகு தான் வந்த வரலாற்றை கூறினான். இந்த அத்தியாயம் இங்கே இத்துடன் நிறைவடைகிறது. கதையின் தொடர்ச்சி பின்னர். நன்றி, வணக்கம்.